தமிழகம் முழுவதும் நிலவும் தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காண்போம் என மத்திய சென்னை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் நெப்போலியன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
சார் வணக்கம். இந்த மத்திய சென்னை என்பது சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தொகுதியாக இருக்கிறது. தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, அதிகமான மக்கள் தொகை நிறைந்திருக்கக்கூடிய தொகுதி. இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கட்சியின் சார்பாக நீங்கள் முன்வைக்கக்கூடிய விஷயம் என்ன? இங்கே இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் எப்படி தீர்க்க போறீங்க? மக்கள்கிட்ட உங்களுக்கான வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குது? உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது?
சென்னைன்னு மட்டும் இல்லாமல் தலைநகர்னு மட்டும் இல்லாமல் மொத்த தமிழ்நாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை தான் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. இது முற்று முழுவதுமாக வந்துட்டு ஒரு மாற்றம் இதுக்கு கொண்டு வர வேண்டிய நிலைமை இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க இங்கே கழிவுநீர் வடிகால் இங்கே சுத்தமாக இல்லவே இல்லை. எல்லா மக்களுமே வந்துட்டு கழிவுநீர் தேங்கி போயிருக்கு. அதை மிதிச்சுட்டு தான் அவங்க வீட்டுக்குள்ளேயே நுழைய முடியுங்கிற நிலைமையில வந்துட்டு கழிவுநீர் வடிகால் இருக்குது. போக்குவரத்து நெரிசல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. போக்குவரத்து நெரிசல் இது எது இது எல்லாமே வந்துட்டு மற்ற கட்சிகள் இவ்வளோ காலம் ஆண்டுமே இது எதுவுமே சரி செய்கிறதுக்கு இவங்க தொலைநோக்கு பார்வை எதுவுமே வைக்காமல் இருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து நாங்கள் முன்வைக்கிற கோரிக்கைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, என்ன திட்டங்கள் முன்வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு சென்னைக்கு உண்டான குடிநீரை சென்னையிலேருந்தே எடுப்போம். இவங்க எல்லாமே புழலேரியிலேருந்து கொண்டு வந்து ஊற்றுறதோ இல்லைனா கடல் நீரை குடிநீராக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் எப்படின்னாக்கா மழை வந்துட்டு இங்கே பெய்யுது, இந்த மழையை சாக்கடையில் கொண்டு போய் கலந்து சாக்கடை கொண்டு போய் கடலில் கலக்க விட்டு அந்த கடல் நீரை திரும்ப கு குடிநீராக்கிறதுங்கிறது ஒரு அபத்தமான திட்டம். அதை மொத்தமாக மாற்றிட்டு இங்கே பெய்யக்கூடிய மழையே இங்கேயே தூய குடிநீராக சேமித்து அதையே மக்களுக்கு வந்துட்டு குடிநீராக வழங்குறதுக்கு இருக்கிறோம். அதே போல் வாகன நெரிசல் பார்த்தீங்கன்னாக்க தரையடி வாகன நிறுத்தங்களாக இருக்கட்டும், செங்குத்து வாகன நிறுத்தங்களாக இருக்கட்டும், நடை மேம்பாலங்கள் அமைக்கிறதா இருக்கட்டும், இது போல் வந்துட்டு பல திட்டங்களை முன் வச்சிருக்கோம். இந்த திட்டங்கள் மூலமாக வந்துட்டு வாகன நெரிசல் கம்மி பண்ணுறது. அதே போல் சுகாதாரத்துலையும் சரி, சுகாதாரத்தில் இந்த கொசு தொல்லை அதிகமாக இருக்குது. அதே போல் வந்துட்டு மருத்துவத்துறை வந்துட்டு இங்கே ரொம்ப கீழ்மட்டமாக இருக்குது. இது எல்லாத்தையுமே முன்னேற்றத்துக்கு உண்டான கொள்கைகளோடு நிற்கிறோம். எங்களோட வரவேற்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதுவும் இளைஞர்கள் மத்தியில் முதல் வாக்களிக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு தான் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறாங்க. அது எங்களுக்கு நல்ல வரவேற்பாகவே இருக்குது.